அறந்தாங்கி புதுக்கோட்டை சாலையில் குரும்பூர் ஒத்தக்கடை எனும் இடத்தில் தலைக்கேறிய மதுபோதையில் 5ற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சாலையில் இருந்த பேனர்கள், பெஞ்சுகளை அடித்து நொறுக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொருட்களை அடித்து நொறுக்கியதோடு அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகளையும் அவர்கள் மிரட்டி விரட்டியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக அந்த பகுதியில் மது மற்றும் கஞ்சா போதை பழக்கத்தால் இளைஞர்கள் சீரழிந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்த நிலையில் அதனை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த சம்பவம் அமைந்துள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். பூண்டி ஏரியிலிருந்து நீர் திறக்கப்பட்டுள்ளதால் சென்னை புழல் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையில் இருந்து கிருஷ்ணா நதி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நீர் பூண்டி நீர்த்தேக்கத்தில் சேமித்து வைக்கப்படுகிறது. இந்நிலையில் பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் புழல் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது புழல் ஏரியின் நீர்வரத்து 209 கன அடியாக உள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.